إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. اتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. الحمد لله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் அனைத்தையும் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அது மட்டுமல்லாது இந்த ஜும்மா என்னும் கடமையை முடிப்பதற்காக வந்திருக்கும் நம் மீதும் நம் அனைவரின் குடும்பத்தார் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் பெற்ற வற்றாத பேர் அருளும் என்றென்றும் உண்டு லோகமாக. நாமெல்லாம் இந்த ஜும்மா என்னும் கடமையை முடிப்பதற்காக வந்து கொண்டு வந்திருக்கின்றோம். படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்த நோக்கம் எதற்காக என்று சொன்னால், என்னை வணங்குவதற்கு தவிர வேறு எதற்காகவும் இந்த உலகத்தில் மனிதனை படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் திருமறை வசனத்தில். நாம் அனைவரும் அதை அறியக்கூடிய மக்களாகத்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த அறியக்கூடிய இந்த வார்த்தையை, இந்த திருமறை வசனத்தை படிக்கின்றோமே தவிர, நாமெல்லாம் சரியான முறையில் வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோமா என்று நாம் எல்லாம் பார்த்தோம் என்று சொன்னால், அதில் நாம் மிகவும் மோசமான நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாளை மறுமை நாளில் மனிதர்களுடைய நிலையை பற்றி அல்லாஹ் பல்வேறு வசனங்களில் சுவனத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் கூறியிருக்கின்றார். சுவனவாசிகள் சுவனத்தை அடைந்தால் எவ்வளவு மகிழ்ச்சிகரமாக இருப்பார்கள். நரகத்தில் நரகவாசிகள் நரகத்தை கண்டால் எப்படி விரண்டு ஓடுவார்கள்? அல்லாஹ் திருமறை வசனத்தில் கூறுகின்றார். அனைத்தையும் நாம் அறிந்தோம் என்று சொன்னாலும், ஆனால் இந்த இபாதத்து, இறையச்சம், இறை நம்பிக்கை, அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதனை படைத்த நோக்கம் என்னை வணங்குவதற்கு என்று நாம் அறிந்தாலும் வணக்கத்தில் மிகவும் சோர்வு போகக்கூடியவராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் மறுமையுடைய அச்சம், மறுமையுடைய பயம், நரகத்துடைய வேதனை நம் கண் முன்னால் காண்பதில்லை. இவர்கள்தான் நிஜம். கண் முன்னால் காண்பதில்லை என்று சொன்னால், வந்தால் மரணம் வந்தால் மறுமை வந்தால் நாம் பார்த்துக் கொள்ளலாம். சர்வசாதாரணமாக நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் மரணித்து விட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டார், அவர்களை பின்தொடர்ந்து மூன்று விஷயம் செல்லுமா. மூன்று விஷயத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். முதலில் அவர் பெற்றெடுத்த பிள்ளை. இன்றைக்கு நான் மரணித்து விட்டேன் என்று சொன்னால் என்னுடைய மரணத்தில் என்னுடைய ஜனாசாவை தூக்கிச் செல்வதற்கு முதல் வரக்கூடியதாக என்னை பெற்றெடுத்த பிள்ளைகள், பிறகு நான் சேமித்து வைத்த சொத்து செல்வங்கள் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பெற்றெடுத்த பிள்ளை, நான் சேமித்து வைத்த சொத்து, பிறகு நீ நான் செய்யக்கூடிய அமல்கள், இந்த மூன்று விஷயமும் ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்றால் அவர்கள் கபர்ஸ்தான கொண்டு போய் என்னை முழுமையாக அடக்கம் செய்வது வரைக்கும் நின்று கொண்டிருக்குமா. இன்றைக்கு நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை வளர்ப்பதற்காக நம் விவாதத்திலெல்லாம் உதவி தள்ளிவிட்டு இந்த உலகத்தில் பொருளாதாரம் தேவை என்று ஓடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எதற்காக? நான் என் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், நான் என் பிள்ளைக்கு தேவைகளை செய்ய வேண்டும், இந்த உலகத்தில் நான் பெற்றெடுத்த பிள்ளைகளை சிறப்பாக வளர்க்க வேண்டும் என்பதற்காக, நாமும் இந்த உலகத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய அல்லாஹ் திருமறை வசனத்தில் கூறினாரா இல்லையா, மனிதனை இந்த உலகத்தில் எதற்காக படைத்தோம்? என்னை வணங்குவதற்கு. ஆனால் நம்முடைய நோக்கம் எதை நோக்கி செல்கிறது? இந்த உலகத்தில் நாம் எல்லாம் சிறப்பாக வாழ வேண்டும், என் குடும்பத்தாரை சிறப்பாக வாழ வைக்க வேண்டும். ஆனால் மரணத்திற்கு பிறகு எதுவெல்லாம் நாம் பின்னாடி வருகின்றன?
இன்றைக்கு எத்தனை ஆண்டுகள் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து நாம் வளர்க்கின்றோம், அவங்க எவ்வளவு சிரமப்படுறோம், அவர்களை சிந்திக்க, அதாவது வாழ்க்கையில 90% மக்கள் என்ன பண்றாங்கன்னா, தன் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், தன் தாய் தந்தையரை பாதுகாக்க வேண்டும், நாம் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும் நினைத்துக் கொண்டுதான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மரணித்து விட்டால் அந்த இரண்டு விஷயங்கள் அந்த கபஸ்தானோடு முழுமையாக வெளியிட்டுவிடும். நாளை மறுமையில் மண்ணறையில் நமக்கு கூட ஒரே ஒரு விஷயம் தான் வருகிறார்கள். அவர்கள் கூறுவதில்லை. நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள், அந்த இபாதத்துகள் தான் நாளை மறுமையில் நாம் செய்யக்கூடிய முழுமையான மரண நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் இன்னைக்கு இபாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? இபாதத் என்றால் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், செல்வந்தர்கள் எல்லாம் ஹஜ்ஜு உம்ராவுக்கு போறாங்க இல்லையா? இன்றைக்கு நாம கம்பேர் பண்ணுவோம், செல்வந்தர்கள் எல்லாம் ஹஜ்ஜு உம்ராவுக்கு போறாங்க, நம்மளால பொருளாதாரம் இல்லாத சூழ்நிலையில போக முடியல, நன்மையை சம்பாதிக்க முடியவில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க? எவர் ஒருவர் நான் ஹஜ்ஜு போக வேண்டும், உம்ரா போக வேண்டும் நல்ல நீயத்தோடு இருக்கிறாரோ, மரணித்து விட்டால் அவர் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நன்மையை அடைந்து வருவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நாம் இந்த உலகத்தில் உலக செல்வந்தர்களை பார்த்து நாம் எல்லாம் பொறாமைப்படுகிறோம். ஆனா சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன இபாதத்துகள் மிகப்பெரிய அளப்பரிய நன்மை உள்ளதை நாம் எல்லாம் அறியவில்லை. ஏனென்றால் அதை முக்கியத்துவப்படுத்துவதில்லை. இன்னைக்கு எத்தனை பேர் தொழுகிறோம்? தொழுகிறோமா இல்லையா? 5 நேரம் தொழுகின்றோமா? கேள்விக்குறியா இருக்கு. அதிகப்படியாக எத்தனை நேரம் தொழுதாலும் தொழுகையில் சின்ன சின்ன இபாதத்துகளை எத்தனை பேர் செய்கிறோம்? தொழுகை மூணு சுன்னத், ஃபஜ்ருடைய மூணு சுன்னத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார். ஃபஜ்ருடைய மூணு சுன்னத், கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அத்தனை பாவத்திலும் மன்னிக்கக்கூடிய ஒரு இபாதத். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடல் நுரையளவுன்னா எந்த அளவுக்கு பாவம்? நம்ம எல்லாம் பாவம் செய்யாம இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்க முடியுமா என்று சொன்னால், எழுந்திரத்திலிருந்து மறுபடியும் தூங்குவதிலிருந்து பல்வேறு விதமான பாவங்கள் செய்யத்தான் செய்யும். யாராவது பொய் சொல்லாம இருக்குமா? நமக்கு அறியாத பல்வேறு பாவங்களை மேற்கோள் காட்டுவதற்காக நம்ம செல்போன் இருக்கு. அப்ப இத்தனை பாவத்திற்கும் பிராயச்சித்தம் என்ன? ஃபஜ்ருடைய மூணு சுன்னத். எத்தனை பேர் மூணு சுன்னத் தொழுகிறோம்? கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அதை மன்னிக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களே, நாம் அதை செய்தோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும் அருமை சகோதரர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுபைரா ரலி அவர்களிடம் அன்றைய நாள் இருக்கிறார்கள். இருந்துவிட்டு ஃபஜ்ர் தொழுகைக்கு செல்கின்றார்கள்.
அப்பொழுது அவருடைய மனைவி என்ன பண்றாங்க, எழுந்திருத்து இபாதத்தில் ஈடுபடுகின்றார்கள். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் பஜர் தொழுகைக்கு போறாரு. பஜர் தொழுகைக்கு போயிட்டு லுஹா தொழுகை முடித்துவிட்டு வருகிறார். லுஹா தொழுகை எத்தனை மணி நேரம்? பஜருக்கும் லுஹாவுக்கும் 3 மணி நேரம் வித்தியாசம் இருக்கு. இன்றைக்கு 5-6 மணிக்கு பஜர்னா 7, 8, 9 மணி வரைக்கும் லுஹா தொழுகை அளவுகோல் இருக்குது. அந்த லுஹா தொழுகைக்கு தன் மனைவியிடம் போறாங்க. அப்பொழுது தன் மனைவியிடம் கேட்கிறாங்க, இன்னமா நீங்கள் இபாதத்து செய்து கொண்டே இருக்கிறீர்கள், இன்னமா உட்கார்ந்து திக்ர் பண்ணிட்டே இருக்கிறீங்க? அப்படி கேட்கின்ற பொழுது, ஆமாம் அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் போகும்போது இபாதத்தில் உட்கார்ந்து, நீங்கள் வர்ற வரை இபாதத்தில் தான் இருக்கு. 3 மணி நேரம் இபாதத்தில் இருக்கின்ற அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறார். இதை விட சிறந்தது 3 மணி நேரம் நீங்க திக்ர் பண்ணுங்கல்ல, அந்த 3 மணி நேரத்தில் விட நான் 4 வார்த்தையை சொல்லித் தருகிறேன். அந்த 4 வார்த்தையை கற்றுக்கொண்டோ அதை விட சிறந்த நன்மை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் அவர்கள் கூறுகின்றார். அப்பொழுது தன்னுடைய மனைவி என்ன சொல்றாங்க, அப்படி ஒரு வார்த்தையா நீங்கள் ஏன் இத்தனையாக எனக்கு சொல்லிக் கொடுக்காம இருக்கிறீங்க, சொல்லிக் கொடுங்க. சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத கல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த 4 வார்த்தை, இந்த 4 வார்த்தையுடைய சிறப்பு என்ன? அவர்கள் 3 மணி நேரம் விவாதத்தில் ஈடுபட்டார்களா இல்லையா? அதை விட சிறந்ததாக இருக்கிறது. அவருடைய அர்த்தம் என்ன? இந்த உலகத்தில் அந்த சராசரியை படைத்தான் இல்லையா, அதற்கு மேல் அதிகமாக நான் இறைவனை புகழ்வேன். அதே போல் அரிசிக்கு மேல் அதிகமாக இறைவனை புகழ்கிறேன். அல்லாஹ் திருமறை வசனத்தில் இருக்கிறார், எத்தனை எழுத்துக்கள் அதை விட அதிகமாக இறைவனை புகழ்கிறேன். இந்த 4 வார்த்தை இருந்தாங்க. இந்த 4 வார்த்தை எத்தனை பேர் நாம் கற்றிருக்கின்றோம்? சின்ன விவாதத்தில் அது எவ்வளவு பெரிய நன்மை. நாம் அந்த நன்மையை நாம் எல்லாம் அறிந்தோம் என்றால் சின்ன சின்ன விவாதத்தில் எவ்வளவு முக்கியத்துவப்படுத்துவோம். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி சொல்லாத மறுமையில் மகசூர் மைதானத்தில் மீசான் என்ற திராசை ஒவ்வொருவரும் ஒரு திராசை அளக்காமல் சொர்க்கமோ நரகமோ செல்ல முடியாது. அந்த திராசை அளக்காமல் நம் நன்மையை தீமையை சொல்ல முடியாது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, அதில் அதிகமான நன்மை பெறக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா? சகாபாட்ட சொல்றாங்க.
அதில் அதிகமான விஷயங்கள், அதிகமான நன்மை. இரண்டே இரண்டு வார்த்தை, அந்த இரண்டு வார்த்தையில் மீசானுடைய தட்டு, நன்மையுடைய தட்டு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா என்று சொல்லுகின்ற பொழுது சகாபாக்கள் வியக்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. அன்றைய காலகட்டத்தில் சகாபாக்கள் எந்த அளவுக்கு இபாதத்தில் முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்படி வார்த்தை சொல்லுவாங்க, அதை விட மிகப்பெரிய ரெண்டே வார்த்தை தானா? ரெண்டு வார்த்தையில இவ்வளவு நன்மை இருக்கிறதா? மீசானுடைய தட்டு, நன்மையின் தட்டு அதிகமாக இருமா? அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு வார்த்தை. இரண்டே இரண்டு வார்த்தை, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹி வ. இன்றைக்கு இந்த வார்த்தையை நாமெல்லாம் அனைவரும் கேட்டதுண்டு. ஆனால் அதை செயல்படுத்துறோமா? சின்ன வார்த்தை தானே. எவர் ஒருவர் காலையிலும் மாலையிலும் 100 தடவை 3 தடவை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம் ஓதுகிறாரோ நாளை மறுமையில் நன்மை தராசில் அதிகமாக நன்மை தரக்கூடியதாக அந்த வசனத்தை, அந்த வார்த்தையை தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி, இறைவன் தூயவன். தூயவனுக்கு அர்த்தம் என்ன? அவன் யாரும் பிறக்கவும் இல்லை, பிறக்கப்படவும் இல்லை, அவருக்கு ஈடு இணை யாருமே இல்லை. அப்ப இந்த ஒரு வார்த்தை எவ்வளவு பலமான வார்த்தை, அந்த வார்த்தையை அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வார்த்தை என்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த அற்பமான அமல்கள், ஒரு சின்ன அமல்கள், அந்த அமலை நாம் பின்பற்றுவது கிடையாது. ஏன்னா அவருடைய வேல்யூ நமக்கு தெரியல, அவருடைய பலம் நமக்கு தெரியல. இன்றைக்கு பெரிய பெரிய செல்வங்கள் தான தர்மம் அதிகமாக கொடுக்கிறார்கள் என்று நாம் எல்லாம் நினைத்துக் கொண்டு நம்மால் கொடுக்கவில்லை என்று ஏற்றப்படுகின்றோம். ஆனால் அதை விட சிறந்ததை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் அதை செய்திருக்கிறோமா? தொழுகை முடிந்ததற்கு பிறகு எத்தனை பேர் தஸ்பீஹ் ஓதுறோம்? சின்ன இபாதத்து தானே, அதிகபட்சம் 10 நிமிஷம் ஆகுமா? அந்த தஸ்பீஹுடைய நன்மை என்னங்க? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். இறைவன் துணைவன், எல்லா புகழும் இறைவனுக்கு, இறைவன் மிகப்பெரியவன். இந்த மூன்று விஷயத்தை 33 தடவை 33 தடவை அல்லாஹ் அக்பர் 34 தடவை சொல்லுவோம். எத்தனை பேர் தஸ்பீஹ் ஓதுவோம் இன்னைக்கு தொழுகை முடிந்ததற்கு பிறகு? சிந்திச்சு பாருங்க. ஒருவருக்கு தர்மம் செய்த நன்மையா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் சொல்றாங்க. இன்றைக்கு நமக்கு பொருளாதாரம் இல்லைனாலும் எவர் தொடர்ந்து இதை ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதி ஒரு ஒரு மக்களை சொல்லணும்னா ஒரு ஆளுக்கு தர்மம் செய்த நன்மை. இதெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோமா? சிந்திக்க வேண்டும் அருமை சகோதரர். அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எப்படி என்றால், எவர் ஒருவர் அல்லாஹ் சொல்வதை விட 5 நேர தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்றான், அதை விட நன்மைகள் அதிகமாக பெற வேண்டும் என்பதற்காக உபரியான நன்மைகளை எவர் அதிகமாக செய்கின்றார்களோ, உபரியான நன்மைகளை எவர் அதிகமாக செய்கின்றார்களோ, அல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ் சொல்லுகின்றான் என்று முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுகின்றார். அவர் பார்க்கும் கண்ணாக நான் இருப்பேன். யார் பார்க்கும் கண்ணாக? அல்லாஹ் பார்க்கும் கண்ணாக நான் இருப்பேன். அவர் பேசும் வார்த்தையாக நான் இருப்பேன். நடக்கும் காலாக நான் இருப்பேன். அல்லாஹ் சொல்வதாக கூறி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகளார் சொன்னார். அது அல்லாஹ் இருப்பானா? சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு எவர் பரவான தொழுகையை விட்டு அதிகமான தொழுகையை எவர் செய்கின்றார்களோ அல்லாஹ்வுடைய பார்வையில முழுமையாக இருப்பது அர்த்தங்க. நாம் இதெல்லாம் சிந்திப்பதுதான். நாளை மறுமை நாளுடைய அச்சம் இல்லாத ஒரே ஒரு காரணத்தினால் இபாதத்துகளை முக்கியத்துவப்படுத்துவதே கிடையாது. உபரியான சின்ன சின்ன வார்த்தைங்க, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம். அது நாளை மறுமையில் நம்முடைய மீசான் திராசை நன்மை அதிகமாக பெறக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தையை இன்றைய நாள் நாம் பழக்கத்தை கொண்டு வரோம். ஏன்னா மறுமையுடைய நிலையை பற்றி திருமறை வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான். அந்த மறுமையோட நிலையை பற்றி சிந்திக்கும் போது பயமா இருக்குங்க. நாளை மறுமையில் மனிதர்கள் அல்லாஹ்வுடன் பேசிக் கொள்வார்களாம். எப்படி? நரக நெருப்பு மனிதர்கள் கொண்டே நிப்பாட்டப்படுவார்களாம். அதை பார்த்தவுடனே மனிதர்கள் பேசுவார்கள், யார் அப்படியே சிறிது நேரம் எனக்கு இந்த உலகத்தில் இடத்தை கொடுத்தால் நான் உண்மையாக நன்மையை சம்பாதிச்சு சொல்லி தரேன், எனக்குண்டான நன்மையை சம்பாதித்து வைத்துக் கொள்கிறேன், நான் சேர்த்து வைத்த சொத்தில் தர்மம் செய்து நன்மையை சம்பாதித்து வைத்துக் கொள்கிறேன். மனிதர்கள் எல்லாரும் பேசுவார்களாம். அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், உனக்கு கொடுத்த காலக்கெடு முடிந்து விட்டது. எப்ப உனக்கு 40 வருஷம், 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம் வாழ்க்கை உனக்கு கொடுத்ததே, அப்ப செய்யக்கூடாத அமல்களை, நன்மைகளை, தர்மங்களை இப்ப போய் செஞ்சுட்டு வர போறியா? அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், உன் வாய் வார்த்தையில் நரகத்தை பார்த்து பயந்து கொண்டு நீ பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன பண்ணுவானா? மனிதனை தலை குப்புற நரகத்தில் தள்ளுவான். அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அப்பொழுது அதே அடுத்த வசனத்தில் அல்லாஹ் ஒருமையில் கண்டித்து பேசுகின்றான், மனிதர்களே, இந்த உலகத்தில் உங்களை படைத்தது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மேல பேசுறான். நீங்க தான் இந்த உலகத்துல அப்படியே ஆணித்தனமா அப்படியே நிரந்தரமா இருக்க போய் கர்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு அப்படித்தான் நம்ம வாழ்றோம். எத்தனை பேருக்கு 5 நேரம் தொழுகிறோம்? எத்தனை பேர் இந்த விவாதத்தில் ஈடுபடுறோம்? அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கு. எந்த ஒரு காரியம் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை நம்மளா ஏற்படுத்தி செஞ்சுட்டோம்னா நம்ம உள்ளத்துல ஒரு கர்வம் வரும் பாத்தீங்களா? என்னாலதான் எல்லாம். அப்ப அல்லாஹ் சொல்றான் அந்த விஷயத்துல, உங்களுக்குள்ள இந்த உலகத்துல நீங்க நிரந்தரமா வாழ்ந்தீங்க, நீங்க தான் எல்லாமே செஞ்சீங்கன்னு சொல்லி அதிகாரம் வைத்துக் கொண்டு நீங்க எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அடுத்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் கோட்டை கொட்டையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாளிகையில் இருந்தாலும் எவ்வளவு நீங்க உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு எந்த உலகத்துக்கு போனாலும் எந்த ஒரு அதாவது என்ன சொல்றது, நம்ம அறியாத ஒரு சில விஷயங்களை சொல்லுவோம். அங்க போனா தப்பிக்கவே முடியாதுடா, இங்க போனா தப்பிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை பத்தி அல்லாஹ் சொல்றான். எந்த முறையில இருந்தாலும் உங்களுடைய மரணம் உங்களை சந்தித்தே தீருங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? சந்தித்தே தீரும். அதாவது சந்திக்கிறது வேறங்க, பின்னாடி வர்றது வேறங்க. நம்ம எவ்வளவு வேகம் வேணாலும் ஓடுவோங்க, ஆனா சந்திக்கிறது என்ன அர்த்தம்? எந்த முறையிலும் முன்னாடி வந்து நிற்கும் மரணம் தான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாளை மறுமையுடைய நரகத்தினுடைய வேதனையை நாம் எல்லாம் சிந்தித்தோம் என்று சொன்னால் இந்த உலகம் அற்பமானது. நாளை மறுமையுடைய சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கின்றான். நரகத்தையும் மரணத்தையும் சொல்லிவிட்டு சொர்க்கத்தை சொல்லுகின்றான். மிக அடித்தட்டில் உள்ள சொர்க்கத்தை சொல்றாங்க. அல்லாஹ் திருமறை வசனத்தை கூறுகின்றான், மிக அடித்தட்டில் உள்ள சொர்க்கம். நரகத்தை சொல்லல, சொர்க்கத்தை சொல்றாங்களா? எப்படி சொல்றான்? ஒரு மனிதனை பார்த்து கடைசியில ஒரு மனிதன் சொர்க்கத்தை போவதற்காக ஆசைப்பட்டிருக்கிறான். அப்போது அல்லாஹ் கூறுகின்றான், உனக்கு தேவையான கேளு, உனக்கு என்ன தேவையோ கேளு அப்படிங்கிறான். அத்தனை விஷயத்தை நம்ம கேட்கிறான். கேட்டு முடிந்ததுக்கு பிறகு அப்பொழுது சொல்லுகிறான், நீ எதை கேட்கிறாயோ அதற்கு 2 மடங்கு அதிகமாக உனக்கு தருகின்றேன், நீ சொர்க்கத்துக்கு செல். பாருங்க, அல்லாஹ்வுடைய அவருடைய கருணை இருக்குல்ல, அது அளப்பரிய கருணை. ஒரு தாயனுக்கும் ஒரு பிள்ளைக்கும் எந்த அளவுக்கு பாசம், அதோட 70 மடங்கு 300 மடங்கு அல்லாஹ் பாசம் வைத்திருக்கிறேன். ஆனா இத்தனை விஷயத்திலும் இந்த உலகத்தில் அத்தனை விஷயங்கள் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஆனால் நாம் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோமா?
அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நாளை மறுமையுடைய மன்னர்களுடைய வேதனையும் நாம் எல்லாம் ஹதீசுகளையும் வசனங்களையும் கொஞ்சம் பார்த்தோம் சொன்னால் பயப்படுவோம். இன்றைக்கு இந்த ஜும்மா நாளில் நாமெல்லாம் ஒரு சில விஷயங்களை தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் இது செயல்படுத்த வேண்டும். இன்றைக்கு நான் நீங்களோ நாளை மறுமையில் நாமெல்லாம் ஒன்று கூட்டப்பட்டு நாமெல்லாம் நமக்கு சப்போர்ட்டா யார் வருவாங்க? அல்லாஹ் சொல்றான் திருமறை வசனத்தில், ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியாக என்னை சந்தித்தே ஆக வேண்டுகிறான். அவனை சந்திக்கும் போது நம்முடைய நிலை எப்படி இருக்கும்? அப்பொழுது அல்லாஹ், நான் சொன்னேன் உன்னை, நான் இந்த உலகத்தில் உன்னை எதற்காக படைத்தேன்? என்னை வணங்குவதற்காக படைத்தேன். அப்ப என்னை நான் அவனை போய் சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அவனை வணங்கக்கூடிய விஷயத்தில் நான் சரியாக இருந்தாலும் சந்திக்க முடியும். என்னுடைய ஒவ்வொரு அவருடைய ஒவ்வொரு கேள்விக்கு நான் பதில் சொல்லிதான் ஆகணும். நாம் பதில் சொல்வதற்கு என்ன தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம்? முந்தா நாள் நடந்த விஷயம் காலையில அது நம்ம சகோதரர் இல்லைனாலும் நான் முஸ்லிம், அவருடைய மரணத்தை 40 35 வயசு அவருடைய மரணம் சிந்திக்கவே இல்லை. பாய் காய்கறி வாங்கிட்டு போனது நல்லா இருக்கு பாய், அப்படி இப்படின்னு ஸ்டேஷன்ல உட்கார்ந்து நைட்டு மரணிச்சுட்டாங்க. அது வந்து மனதளவுல பாதிக்கப்படுது. அப்போ ஒரு மனிதனுடைய மரணம் எந்த நிலையில் வந்தாலும் வரும். ஆனால் மரணித்து விட்டால் நான் என்ன தயார்படுத்தி வைத்திருக்கேன் மறுமைக்காக, மன்னரைக்காக. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும், நம் அனைவரும் குடும்பத்தாரையும் பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய நெருக்கத்தை நாம் எல்லாம் கண்டால் என்ன பண்ணுவோம் நமக்கே தெரியாது. இந்த உலகம் சிறைச்சாலை, சோதனை எல்லாம் அறிவோம். ஆனால் இபாதத்துகளை மிகவும் பலவீனப்படுகின்றோம். நாம் அனைவரும் இபாதத்தில் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இன்றைக்கு பல்வேறு விஷயங்களை நாம் எல்லாம் தெரிந்திருப்போம். அந்த விஷயத்தை நாம் எல்லாம் இனி வர காலகட்டத்தில் நாம் எல்லாம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதிகமான நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும். அதிக அதிகமாக நன்மையை சம்பாதித்து நாளை மறுமையில் மகசரில் நல்ல ஒரு அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடியவராக நாளை மறுமையில் சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரியும் என்று பிரார்த்தித்த வண்ணமாக நான் இந்த ஜும்மாவின் முதல் உரையை முடிவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.